லிவிங் வாழ்க்கை வாழ்ந்தாலே தப்புன்னு தான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைன்னு pavani என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? jana nayagan படத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு sanam shetty அவங்க ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. இப்படி ஒரு நல்ல மனுஷனை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி Bala அவரை பாராட்டி பேசியிருக்காங்க. அதே போல சசி சார் தான் எனக்கு வாய்ப்பே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அபிஷன் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். pavani அவங்களும் Amir அவங்களும் காதலிச்சுதான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. பிக் பாஸ்க்கு அப்புறம் தான் இவங்களுடைய காதல் வந்து ஆரம்பமாச்சு. இந்த நிலையில pavani அவங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு பேட்டியில பேசும்போது லிவிங் வாழ்க்கை அப்படின்னாலே எல்லாரும் தப்பா தாங்க பேசுவாங்க, இவங்க எதுக்காக அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி லிவிங்ல இருக்காங்க அப்படின்லாம் தப்பா தான் பேசுவாங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். பேசுற யாரும் வந்து எனக்காக பில் கட்ட போறது கிடையாது. Amir என் கூட இருந்தாரு, அப்பெல்லாம் எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு ஏதாவது முடியல அப்படின்னா கூட ரொம்ப ஆறுதலா இருப்பாரு. அந்த அளவுக்கு அவருடைய காதல் இருந்துச்சு. நாங்க வந்து ஒன்னுல சக்சஸ் பண்ணணும், அந்த வெற்றி எங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் அப்படிங்கிற முடிவுல இருந்தோம். அதே போலதான் இப்ப திருமணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு pavani வந்து அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க ரொம்ப வெளிப்படையா. சொல்ல போனா நிறைய பேர் இவங்களையும் நெகட்டிவா பேசியிருக்காங்க. அதெல்லாம் கடந்து வந்துதான் இந்த திருமணத்தை இப்ப நாங்க பண்ணி எல்லாருக்குமே சரியான பதிலடியை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி pavani அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, sanam shetty அவங்க வந்து ரீசெண்டா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா jana nayagan படத்தோட இஷ்யூ தாங்க. sanam shetty அவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் அவருடைய கடைசி படம் அப்படிங்கிறதுனால jana nayagan படத்துல நடிக்க ஆசைப்பட்டு நான் முயற்சி பண்ணேன். அந்த படத்துல பணியாற்றும் உதவி இயக்குனர் ஒருவர் என்னை 4 மாதங்கள் காக்க வைத்து ஏமாத்திட்டாரு. இதை விஜய் அவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து வெளிப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நிறைய பேர் வந்து இதை அதிகமா சமூக வலைதளங்கள்ல ஷேர் பண்ணிட்டும் இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, இப்படி ஒரு நல்ல மனுஷனை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி Bala அவரை வந்து பாராட்டி பேசியிருக்காரு அருண் அவரும். நான் Bala அவரை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டேன். பொதுவா வர செலிபிரிட்டிஸ் எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்பாங்க. ஆனா Bala ஒரு பைசா கூட வாங்கல. கடைசியா அவரோட பாக்கெட்ல திணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிட்டேன். இந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்லைங்க, அவ்வளோ நல்ல மனுஷங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு. அதே போலதான் tourist family இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அபிஷன் அவர் பேசும்போது, நான் யார்கிட்டயுமே அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து வேலை செய்யாம படம் எடுத்தது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. எல்லார்கிட்டையும் எப்படி பேசணும் பழகணும் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியாம இருந்துச்சு. என்னால கதை எழுத முடியும், டைரக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஒரு பெரிய கூட்டத்தை எப்படி மெயின்டைன் பண்ண போறேன் அப்படின்னு தெரியாம தான் இருந்தேன். ஆனா சசிகுமார் சார் என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாரு. உதாரணத்துக்கு அவர் செட்டுக்கு வந்தாலே என்ன சார் அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. அதனால ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் ஒரு மரியாதை வர ஆரம்பிச்சது. யாருமே என்னுடைய வயசை பார்க்கவே இல்லை, எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதனாலதான் இந்த படத்தோட வெற்றியும் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அபிஷன் அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க நிறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.